எங்களுக்கு கிடைச்சிருக்கிற அனைத்து பகுதியை நாங்கள் முழுமையாக கைப்பற்றுவோம். இப்ப நான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த வீதி சோதனை சாவடி எல்லாம் அகற்றிக்குது. நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச அப்புறம் என்ன நடந்தது? இந்த கட்சி வந்தா நாங்கள் 10 முறை யோசிப்போம், நாங்கள் வந்தா கண்ணை மூடிக்கொண்டு செய்வோம். இதுல அவர்களை எல்லாத்தையும் தோற்கடிக்கப்பட்டு நாங்கள் பிறகு மாகாண சபை எலெக்ஷனுக்குள்ள நாங்கள் பதிவு செய்யப்பட்ட கட்சியோட வெளியில வரும் சொன்னாங்க. நாங்கள் வடபகுதிக்கெல்லாம் நிக்கிறோம். ஆனா வடபகுதியை தாண்டியும் அந்த மக்களுடைய அந்த அர்ஜுனா எம்பின்ற அந்த செல்வாக்கு அங்காலயம் விஸ்தரிஞ்சதால நாங்கள் அதை ஆரம்ப முதலாவது இப்ப பிள்ளையான் வந்து போலீஸ் விசாரணைகள் நீதிமன்ற பிரச்சனைகள் போய்கொண்டிருக்குது. அந்த அர்ஜுனா என்றவர் வந்து எந்த மக்களா இருந்தாலும் அவருடைய பிரச்சனை நியாயமான பிரச்சனை என்றால் அவர்தான் தட்டி கேட்கு. யாழ்ப்பாணத்துல 6 MP இருக்கு. 6 எம்பியில எந்த எம்பி தங்கட சாவுக்கு வந்து வந்து பார்க்கணும், அங்க அர்ஜுனா முறைப்பாடு செய்யணும் ஏன் அவர்கிட்ட மட்டும் கேட்குது? எங்களுடைய வீட்டு நிர்வாகத்தை நாங்கள்லாம் பார்க்கணும் மொழிய பக்கத்து வீட்டுக்காரர் வந்து எங்க வீட்டு நிர்வாகத்தை பார்க்கக்கூடாது. அப்ப எங்களுடைய நிர்வாகங்களையும் எங்களுடைய வடகிழக்கில் இருக்கிற பகுதியில நாங்கள்லாம் ஆளுமையா இருக்கணும்.
இறந்திருக்கிறோம். இதை பற்றி உங்களோட கருத்து என்னென்ன? அது கொலையா இல்லாட்டி தற்கொலையா?
தற்சமயத்தை பொறுத்தளவில் அந்த விடயம் வந்து எங்களோட எம்பி அர்ச்சுனாவுக்கு வந்து தகவல் வந்திருக்குது. அப்ப இனி வந்து அந்த அங்க வந்து இப்ப நாளைக்கு நாலண்டை அளவுல அந்த அந்த இடத்து அந்த உறவினர் அந்த அந்த இட ரெண்டு பகுதியின் இதே வீட்டையும் ஆள் போகும். அங்க போய் வந்து இனி அது உண்மையான எவிடன்ஸ்கள் வந்து இருக்கும். இப்ப நாங்கள் கொலையாளி என்று சொல்றதுக்கோ இல்லாட்டி இயற்கை சாவுன்னு சொல்றதுக்கோ நாங்கள் நேரம் நின்று பார்த்தது இல்லை. இப்ப கேள்விப்பட்டதுன்ற அடிப்படையில பார்க்க போனீங்கன்னா குளத்துக்குள்ள மூழ்கி செத்தது என்றுதான் இதால வந்திருக்குது. ஆனால் அவர் குடிபோதை இல்லை என்றும் வந்திருக்குது. அப்ப இது இந்த நிலப்பாடுகள் இனி இப்ப தலைமறைவாயினாக்கள் மற்றது இனி ஆல்ரெடி ஆதாரங்கள் இருந்தால் அதுக்குரிய மாதிரி அவை அந்த அந்த இழப்பீட்டுக்கு உட்பட்ட ஆட்கள், அதாவது இப்போ அந்த ஆம்பளைண்ட் சைட்டு பொம்பளைண்ட் சைட்டு எல்லாம் வந்து அதை வந்து பிரச்சனை எங்களுக்கு தீர்வு வேணும் என்று அடிப்படையில வருமாக இருந்தால் அதுக்கு பிறகு அந்த பிரச்சனைகள் அநேகமா வந்து இப்போ மனித உரிமை ஆணைக்குழு முறைப்பாடு நடக்கும், போலீஸ் ஸ்டேஷன்ல முறைப்பாடு நடக்கும். இப்போ இது நீதிமன்றத்தில் போகும்போது அது நீதிமன்றத்துக்கு ஊடாக தான் நாங்கள் தீர்ப்பை பார்க்கணும். தற்சமயம் வந்து அது என்ன மாதிரி என்று இதுவரைக்கும் இன்னும் எங்களுக்கு தெரியாது.
என்பிபி அரசால தமிழர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் நடக்கும், என்ன மாதிரியான தீமைகள் நடக்கும்?
எம்பிபி அரசாங்கத்துக்குன்ற இப்ப நாங்கள் அதை தான் உங்களுக்கு அந்த அதுக்குத்தான் இப்ப நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். அதாவது எங்களுடைய இடங்கள் எங்களுடைய பிரதேசங்களை வந்து நாமே ஆளுவோம். அது இப்ப சுருக்கமா சொல்ல போனால் எங்களுடைய வீட்டு நிர்வாகத்தை நாங்கள்லாம் பார்க்கணும் மொழிய பக்கத்து வீட்டுக்காரர் வந்து எங்க வீட்டு நிர்வாகத்தை பார்க்கக்கூடாது. அப்ப எங்களுடைய நிர்வாகங்களையும் எங்களோட வடகிழக்கில் இருக்கிற பகுதியில நாங்கள்லாம் ஆளுமையா இருக்கோம். அவை வந்து மத்திய அரசா இருக்கிறதான் நாங்கள் விரும்புகிறோம். அப்ப அது பெரும்பாலான மக்களுக்கும் அது அந்த அந்த எண்ணம் தான் இருக்குது. அதாவது இல்லாட்டி இப்ப எங்களுக்கு அந்த சுயேட்சை குழு ஊசி கட்சியில இருந்த ஆதரவு இன்றைக்கு வந்து அப்படித்தான் இருக்குது. அப்ப அதால வந்து நாங்கள் எம்பிபி அரசாங்கத்தை என்ன செய்ய போகுதுன்ற கேள்வி. எம்பிபி அரசாங்கம் என்று அது ஒரு நாட்டின் ஒரு ஆளும் அரச கட்சி. அது அது நாடளாவிய ரீதியாக வந்து அவை செய்யற அபிவிருத்திகளா இருக்கட்டும், இல்லாட்டி என்ன வேலையுமே அது ஒரு நாட்டுக்கு ஒப்பிட்டாங்க. அதை தனிப்பட்ட ரீதியாகவே அதை நாங்கள் பார்க்கல. தனிப்பட்ட ரீதியா பார்க்கறதா இருந்தா அப்ப அவை வேற நாங்கள் வேற என்று வந்து இப்போ ஓல் ஸ்ரீலங்கான்னு சொன்னா ஓல் ஸ்ரீலங்கால ரோட்டு வசதியா இருக்கட்டும், இல்லாட்டி லைட் வசதியா இருக்கட்டும், இல்லாட்டி ரயில் ரோட்டு பாலம் போறதா இருக்கட்டும், என்ன இருந்தாலும் அது ஒரு அரசாங்கத்தின் கடமை. அதை ஒன்றும் நீங்கள் இதுக்குள்ள கொண்டு வந்து தேர்தலுக்குள்ள கொண்டு வந்து சேருவ வேண்டிய தேவை இல்லை.
சில காணிகள் இப்ப விடுவிக்கப்பட்டிருக்குது. இது என்ன அரசியலுக்கு தேர்தலை ஜெயிக்கிறதுக்கான செயற்பாடா பாக்குறீங்க, என்ன மாதிரி பாக்குறீங்க?
காணி விடுதலை என்று சொல்ல நீங்க அந்த அந்த வீதி திறந்து விட்டு சொல்றீங்க.
அது இப்ப காணி
இன்னும் 2900 ஏக்கர் காணி இருக்கு. 2900 ஏக்கர் காணி இருக்கு. எத்தனை ஆண்டு காலம்? இந்த 35 ஆண்டு காலத்துக்கு மேலே ஆச்சு. அதுக்கு நீங்க பிறந்திருப்பீங்களோ தெரியாது. அப்ப அதெல்லாத்தையும் நாங்கள் எங்களுக்கு அரசாங்கம், நான் உங்களுக்கு சொல்றேன் என்னன்னு சொன்னா, தமிழ் மக்கள் என்ற அடிப்படை வசதிகள் என்று சொன்னா இந்த அரசியல் கைதிகள் விடுதலை, பயங்கரவாத தடை சட்டம் நீக்கி இந்த காணிகளை எல்லாத்தையும் விடுதலை செய்தால் நாங்கள் பாராட்டுவோம். அதுல எங்களுக்கு எந்த விதமான நாங்கள் தடையா நிக்க போறது இல்லை. அந்த அப்படியான சம்பவங்கள் தமிழ் மக்கள் இப்ப எங்க காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் போராடி கொண்டிருக்குது, எத்தனை ஆண்டு காலம் போராடி கொண்டிருக்குது. இப்ப அது ரெண்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் வாக்குறுதியாக இருக்குதே ஒழிய அதை நிறைவேற்றப்பட்டால் நாங்கள் ஆதரவு தெரியும், அந்த அரசாங்கத்தை பாராட்டுவோம். ஏன்னா அதுல தப்பு இல்லை. யாருனாலும் நல்லது செய்ய போனா அதை நாங்கள் பாராட்டத்தான் போகணும். ஆனா செய்யணும்னு சொல்லிட்டு சொல்லிக்கொண்டு வந்து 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 இன்னும் செய்ய இல்லை. இப்ப நான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த வீதி சோதனை சாவடி எல்லாம் அகற்றிக்குது. நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச அப்புறம் என்ன நடந்தது? அனைத்துமே அப்படியே திரும்ப அனைத்தும் போடப்பட்டு. அப்ப இதுல வந்து நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டியதுன்னு சொன்னா, நாங்கள் வந்து அப்ப இப்ப இந்த நாட்டுல குடிமகன்ல சிங்களம் தமிழ் ரெண்டு இருக்கிறோம். எங்கண்ட மொழியின் கலாச்சார பண்பாடுகள் ஒரு வித்தியாசமானது, அவர்களுடைய கலாச்சார பண்பாடுகள் வித்தியாசமானது. அப்ப அதான் நம்ம நாமே ஆளுவோம். எங்களுடைய பிரதேசங்கள், எங்கள் நகராட்சி மன்றங்கள், மாநகர சபைகளை நாங்கள் ஆளுவோம். அதுலேயும் வந்து அநீதிக்கு எதிராக நாங்கள் வெளியிட்ட இந்த எங்களுடைய சுயேட்சை குழு இன்றைக்கு வந்து மக்களுடைய பிரச்சனை உங்களுக்கு ஆரம்பம் சொல்ல போனா என்னன்னு சொன்னா, இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல 6 MP இருக்கு. 6 எம்பியில எந்த எம்பி தங்கட சாவுக்கு வந்து வந்து பார்க்கணும், அங்க அர்ச்சனாவுக்கு முறைப்பாடு செய்ய வந்து ஏன் அவர்கிட்ட மட்டும் கேட்குது மக்கள்? மற்றவர்கிட்ட கேட்கலாம் தானே. மற்ற கயந்திரமார் இருக்குது, ஸ்ரீதரன் இருக்குது, ஆளுங்கட்சியின் 3 எம்பிக்கள் இருக்குது, இளங்குமரன் இருக்குது, ரஜீவன் இருக்குது, மற்ற டாக்டர் எம்பி இருக்குது. ஏன் அவங்ககிட்ட கேட்க இல்லை?
ஏன் கேட்க இல்லை? அதை நீங்கள் பார்க்கணும். சும்மா ஊடகம் ரெண்டு போட்டு எல்லாட்டும் போய் பேட்டி எடுத்துட்டு போட்டு இருக்கக்கூடாது. ஊடகங்களாலையும் சமுதாயங்களுக்கு நல்ல தெளிவுபடுத்தல், அதாவது தெளிவூட்டல் இருக்கும். அப்ப அந்த அர்ஜுனா என்றவர் வந்து எந்த மக்களா இருந்தாலும் அவருடைய பிரச்சனை நியாயமான பிரச்சனை என்றால் உடனே தட்டி கேட்கு, அதுக்காக ஒரு நாளும் பின்னுக்கு நிற்க மாட்டேங்குது. அப்ப அதான் அந்த நோக்கத்தால தான் அன்றைக்கு அந்த அவருடைய பிரச்சனையை அவர் வந்து பார்க்க சொல்லி அவரை வர சொல்லி சரம் கேட்குது. அதுக்காண்டி அவர் வார கேட்க போறார். மேற்கொண்டு என்ன நடவடிக்கைகள் நடக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எங்களுக்கு தகவல் உறுதிப்படுத்தப்பட்ட இருந்தா மட்டும்தான் நான் வெளியில தருவேன். ஊகங்கள் செய்தியோடும் தரமாட்டேன். வேற என்ன கேட்க போறீங்க?
பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி சொல்லி யாழ்ப்பாணத்தை உரையாற்றிக்க சபைகள் என்பிபி என்றால் கண்ணை மூடிட்டு காசு அனுப்புவோம், மற்ற கட்சி அப்படின்னா 10 முறை யோசிக்கணும்னு சொல்லி, இது எப்படி பார்க்குறீங்க?
ஏன் அப்படி யோசிக்கணும்?
இது வந்து
உங்களுக்கு ஒரே நாடு, ஒரே ஸ்ரீலங்கா, 6 ஆண்டால் என்ன? உங்களோட அரசியல் யாப்பின்படிதான் தேர்தல் நடந்துட்டு இருக்கு. இப்ப எங்க யாழ்ப்பாணத்துல நாங்கள் வேற கட்சி என்று சொன்னா அந்த வேற கட்சி எங்கேருந்து வர இல்லையே. இந்த நாட்டின் சட்ட திட்டத்துக்கு பதிவு செய்யப்பட்ட கட்சிகள். அப்ப அந்த கட்சிகள் ஆளும் போது இந்த பிரதேசத்துக்கு எங்களுக்கு இந்த அபிவிருத்திக்கு இது வேணும்னு சொன்னா அதை கொடுக்கறதுல என்ன தப்பு இருக்கு? அப்ப என்ன அது நீங்க நாங்கள் ஆண்டா நாங்கள் டக்குன்னு கண்ண முடிவு செய்வோம்டா, அது என்ன? அதுல ஒன்றுமே இல்லையே. ஏன்னா அது உங்களுக்கு விளங்க இல்லை. எனக்கு திருப்பி அந்த கேள்வி கேட்கல வேணும். திரும்ப நீங்க அந்த கேள்வியை அவர்கிட்ட கேட்கணும். வேற 6 ஆண்டாலும் என்னப்பா, நாங்கள் ஆண்டாலும் இப்ப நிலைமைக்கு வந்து எங்களுக்கு ஒரே ஓல் ஸ்ரீலங்கா, அதுல வந்து வடகிழக்கு பகுதியில எங்களை தமிழ் பேசும் மக்கள் அதிகமாக வாழ்கிறார். தென் பகுதியில அதிக சிங்கள மக்கள் வாழ்கிறார். அங்கேயும் தமிழாக்கள் சிறுபான்மையா இருக்குது, இங்க தமிழாக்கள் பெரும்பான்மையா இருக்குது. அப்ப அதுல எவர் ஆட்சி மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு வார எவராக இருந்தாலும் அந்த அரசாங்கத்தின் சட்டத்திட்டத்துக்கு கீழே தான் இயங்க போகுது. தேர்தல் திணைக்கள ஒரே சட்டத்தை தேர்தல் திணைக்கள சட்டமும் ஒரே சட்டம் தான். அப்ப அதுல வந்து அவர்கள் இந்த கட்சி வந்தா நாங்கள் 10 முறை யோசிப்போம், நாங்கள் வந்தா கண்ணை முடிக்கொண்டு செய்வோம் இதுல என்ன இருக்கு? ஒன்றுமே இல்லை. எனக்கு தெரியத்தக்கல ஒன்றுமே இல்லை. இதான் பிரச்சனை. மக்கள் என்ற விருப்பத்தை, மக்களோட தீர்ப்பு தான் அப்புறம் இறுதி தீர்ப்பு. 1000 பேர் 1000 வசனத்தை விடலாம், 1000 பேர் 1000 கதையை சொல்லலாம். ஆனால் மக்கள் என்ன முடிவெடுக்கிறார்களோ அதுதான் இறுதி தீர்ப்பு.
நாலு இந்த வழக்கு முடிவு உங்களுக்கு எத்தனை இடத்துல இருக்கு? 4 இடத்துல இருக்கு வழக்கு முடிவு சம்மந்தம்.
இல்ல எங்களுக்கு வந்து வடகிழக்குல இப்ப வரைக்கும் 7 இருக்குது. வேற இன்னொரு 2 பிரதேச சபை எங்களுக்கு கைக்கு வரும். அது இப்ப அதை வந்து உங்களுக்கு நாங்கள் அதை முழுமையா பேசி எங்களை இதுக்குள்ள இப்ப திருவண்ணாமலை குச்சவெளி உப்புவெளி பிரதேசத்துல எல்லாம் வந்து அது வந்து ஒரு சுயேட்சையா போட்டியிட்ட பசுமாடு வண்டி சின்னத்துல போட்டியிட்ட ஒரு திருவண்ணாமலையில போட்டி தலைநகரத்துல போட்டியிட்ட ஒரு சுயேட்சை குழுக்கள் அர்ச்சனா எம்பியோட சேர்ந்து நாங்கள் இயங்கணும் என்று அவர்கள் எங்களுக்கு அழைப்புதல் பெற்று நாங்கள் அந்த இடத்துக்கு போய் அதோட எங்களோட கட்சியின் ஜாப்புகள், எங்களோட வடக்கரசியல் வேறு, கிழக்கரசியல் வேறு. அது சில பேருக்கு விளங்காது, ரெண்டும் ஒன்றண்டு யோசிப்பாங்க. கிழக்கரசியல் வேறு, வடக்கரசியல் வேறு. அப்ப அதுக்கு நாங்கெல்லாம் இணக்கப்பாட்டுக்குள்ள வந்து அவர்கள் எங்களோட சார்பாக எங்களோட நின்று போட்டிடுறாரு. மற்றது மட்டக்களப்புல வந்து மண்முனை பெற்றன்னு சொல்லி களுவாஞ்சிக்குடி பிரதேசம். அங்க வந்து ஊசி சின்னத்துல அவர்கள் சின்னம் எடுத்து எங்கட மருத்துவர் வந்து அங்க தங்களுக்கு மற்ற ஆதரவாக அங்க மக்கள் இறங்கி களத்துல நிற்கிறார்கள். அப்ப நாங்கள் இதுவரைக்கும் முதல் ஆரம்பத்தில் உங்களுக்கு சொன்னாங்க, நாங்கள் வடபகுதிக்கெல்லாம் நிக்கிறோம். ஆனா வடபகுதியை தாண்டியும் அந்த மக்களுடைய அந்த அர்ஜுனா எம்பின்ற அந்த செல்வாக்கு அங்காலயம் விஸ்தரிஞ்சதால நாங்கள் அதை ஆரம்ப முதலாவது கால் வரவே நாங்கள் சிறப்பாக எடுத்து வச்சிருக்கோம். இப்ப நாங்கள் எங்களுடைய இலக்கு வந்து நீங்க என்னென்னு இப்ப கேட்பீங்களா இருந்தா, முதல் எங்களுக்கு கிடைச்ச பகுதியை நாங்கள் வெற்றி பெறுவோம். எங்களுக்கு கிடைச்சிருக்கிற அனைத்து பகுதியை நாங்கள் முழுமையாக கைப்பற்றுவோம். அதுக்கான முயற்சியில நாங்கள் இப்ப இறங்கி இருக்கிறோம். வேற எங்களோட வெற்றி வாய்ப்பை உங்களுக்கு இப்ப நாங்கள் இப்ப எங்களை நாங்கள் உயர்த்தி சொல்ற அளவுக்கு இருக்கக்கூடாது. எங்களை வெற்றி வாய்ப்பை வந்து நாங்கள் அறிஞ்சுதான் நாங்கள் அதை களத்தை பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இப்ப வந்து நான் வந்து இத்தனை வீதம் இத்தனை சதவீதம் என்று சொல்றது அது அழகு இல்லை. எங்களை நாங்களே நாங்கள் புகழ்த்துறது எங்களுக்கு அழகு இல்லை. எங்களுடைய நடவடிக்கையில இந்த வடகிழக்குல எங்கண்ட கட்சியின் செயற்பாடு இன்றைக்கு ஒரு 7-8 மாசம் தான் வரும். இந்த 7-8 மாசத்துக்குள்ளேயும் எங்களை கட்சி வந்து அதிக மக்களுடைய செல்வாக்கு பெற்றிருக்கிறதால தான் எங்களுக்கு இந்த அநீதிகள் நடந்தது. அந்த அநீதிகளை தான் நாங்கள் திரட்டி திரட்டி போராடி பார்த்தோம். கடைசியில் நாங்களே ஒரு முடிவு எடுத்தது என்னன்னு சொன்னா, இப்ப எங்களுக்கு மேல்முறையீட்டு நீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி நாங்கள் ஒரு சரியான தெளிவுக்கு வந்தோம். என்னன்னு சொன்னா, எங்களுடைய பாதையை நாங்கள் அவர்களுடைய வழியாலேயே மாற்றுவோம். மாற்றி அவர்களை எல்லாத்தையும் தோற்கடிக்கப்பட்டு நாங்கள் பிறகு மாகாண சபை எலெக்ஷனுக்குள்ள நாங்கள் பதிவு செய்யப்பட்ட கட்சியோட வெளியில வரும். அந்த நேரம் எங்களுக்கு இந்த பிரஷர்கள் அழுத்தங்களும் இருக்காது. அப்ப அந்த வழிக்கு நாங்கள் இப்ப ஒரு தெளிவான நிலப்பாட்டுக்கு வந்திருக்கோம்.
என்பிபி ஆட்சி இப்ப எப்படி இருக்குது?
என்பிபி ஆட்சியல் என்று சொல்றதுக்கு அப்ப என்பிபி ஆட்சி நாங்கள் அதை ஒன்றும் மறக்கக்கூடாது. என்னன்னு சொன்னா, அவர்கள் ஆட்சி பீடம் ஏறும்போது இந்த நாடு அபிவிருத்தி அடைந்த நாடாக அல்ல, வெறுமனமே கடன் சுமைக்குள்ள தள்ளப்பட்டிருந்த ஒரு நாடு. ஆனா அவர்களை நாங்கள் அதிகமான எதிர்பார்ப்பை வைத்திருந்த நாங்கள். ஆனா அவர் சொன்ன அளவுக்கு இன்னும் எங்கிற தமிழ் மக்களுக்கு அதை தன்னிறைவு செய்யவில்லை. அதுதான் உண்மை. இனி அவர்கள் எப்ப செய்கிறார்கள், எப்ப செய்ய போறார்கள், செய்ய இருக்க போறார்களோ அது எங்களுக்கு தெரியாது. இப்ப வரைக்கும் அவரை நாங்கள் அதிகமா எதிர்பார்த்தாங்க. ஒரு கம்யூனிஸ்ட் ஆட்சியாளர்னு சொல்லி ஒரு வித்தியாசமா இருக்கும் என்று எதிர்பார்த்தாங்க. ஆனா எங்களை பொறுத்தளவில் வந்து எல்லாமே வாக்குறுதியா தான் போய்கொண்டிருக்க ஒழிய ஒரு செயல் வடிவத்துல இதுவரைக்கும் எங்களுக்கு கிடைக்கப்படவில்லை. அது கிடைக்கப்படும் பட்சத்துல அதை பற்றி பேருந்து யோசிக்கலாம்.
நீங்க முன்னாள் போராளி என்ற அடிப்படையில கேட்கிறேன், பிள்ளையான கைதை நீங்க எப்படி பாக்குறீங்க? தேர்தலுக்கான ஒரு கைதா பாக்குறீங்களா, என்ன மாதிரி பாக்குறீங்க?
இல்ல, அது வந்து ஆதாரமா இப்ப நாங்கள் வந்து ஊழல்வாதிகளை ஒழிப்பேன் என்று சொல்லிக் கொண்டுதான் அவர் வந்தவர். ஆனா வந்தவர் அந்த விடயங்கள்ல நடந்த இந்த ஈஸ்டர் தாக்குதல் சம்பவங்கள்ல வந்து பிள்ளையான கைது செய்யப்பட்டிருக்கு. இப்ப பிள்ளையான் வந்து போலீஸ் விசாரணைகள் நீதிமன்ற பிரச்சனைகள் போய்கொண்டிருக்குது. இப்ப அதனால அந்த கொலைகளை வந்து நாங்கள் இப்ப அது அரசியல் கைதா இல்லாட்டில் உண்மையாக கைது செய்ய கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது நாங்கள் அதை பொறுத்திருந்து பார்ப்போம். அதை பொறுத்திருந்து பார்க்கும்போது அதற்கான விடைகள் தெரியும்.
இந்த ரோட்ல இருந்த ஆர்மி கேம்புகள் பாத்தீங்கன்னா அகற்றப்பட்டது. ஆனா அது தேர்தலுக்காக செய்ய மாதிரி தான் இருக்குது. மற்றபடி பாத்தீங்கன்னா இருந்த திடீர் அந்த தடுப்புகளை போட்டு கொண்டிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுதான் நான் உங்களுக்கு சொன்னேனே, ஏதோ இராணுவமயமாக்கலுக்குள்ள நாங்கள் இன்றைக்கு இருக்கிறோம். இராணுவமயமா சிவில் நிர்வாகம் என்று சொன்னால் இராணுவங்கள் இருக்க வேண்டிய இடம், மக்கள் குடியிருப்புகள் எல்லாம் இராணுவங்கள் இருக்க வேண்டிய தேவையில்லை. அப்ப இதெல்லாம் வந்து நாங்கள் இன்னும் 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 பார்க்கணும் என்று சொன்னா அவரும் வந்து இன்னும் ஒரு ஆண்டு பூர்த்தி ஆகவில்லை. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு நாங்கள் பார்ப்போமா இருந்தால் ஒரு 5 மாசத்துக்கிட்ட இருக்கு. அப்ப அதோட அந்த விஷயங்களை வந்து அப்படியான விடயங்களை வந்து நான் கொஞ்சம் பொறுமையா இருந்து தான் அதை பார்ப்போம். பார்த்து தான் அந்த அதை ஏண்டா யாரையும் நாங்கள் அவதூறாக எடுத்தெறிஞ்சு கதைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடாது இந்த காலத்துல. ஏன்னு சொன்னா எல்லாரும் வந்து என்ன செய்யணும் என்று அவதானிச்சு கொண்டு நாங்கள் நன்கு அதை நாங்கள் கண்காணிப்போடு இருக்கோம். இருந்து கொண்டு எங்களுக்கு தேவையான பிரச்சனையில வந்து நாங்கள் அவரோட இங்க வந்து எங்களுக்கு தேவை, நாங்கள் வெற்றி பெற்றுட்டோம்னு சொன்னா நாங்கள் அவைகிட்ட வந்து அழுத்தமா கேட்கலாம். ஏன்னா எங்க மக்கள் எங்களை நம்பி இருக்குது, நாங்கள் அவை அழுத்தி கேட்கலாம், அவ்வளவுதான். இப்ப தற்சமயங்களுக்கு இது இந்த விஷயங்களுக்கு இதுதான் இப்ப இருக்கிற தீர்வு. இது போக போகத்தான் அது இந்த நிலப்பாடு விளங்கும்.